ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ் மதியை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் ஸ்டாப்லேயே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மதி கரெக்டாக ஆட்டோவில் போகும்போது அந்த ஆட்டோவையே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. பார்த்தா மதி வந்து ஒரு மீன் மார்க்கெட்குள்ளே போறாங்க. மீன் மார்க்கெட்குள்ளே போகும்போது மகேஷ் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி வந்து மகேஷ்க்கு கால் பண்றாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, வீடெல்லாம் எரிஞ்சு போயிருக்கு, இப்போ நாங்கள் உங்க வீட்டு வாசல்ல தான் நிக்கிறோம், நீங்களும் இல்லை, வீட்டுல யாருமே இல்லை, அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்கல அத்தை, நான் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில வந்திருக்கேன், அஞ்சலி ஏன் கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மி கேட்குறாங்க, எனக்கு அஞ்சலியை பார்க்கணும் போலயே இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அத்தை, நான் அஞ்சலியை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. இந்த சைடு லக்ஷ்மி வந்து வீடு எரிஞ்சிருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, மாப்பிள்ளை வந்து நம்ம கிட்ட மறைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஒரு பக்கம் மகேஷ் மதிய ஃபாலோ பண்ணிக்கிட்டு மீன் மார்க்கெட்குள்ள போறாங்க. அப்போ மீன் மார்க்கெட்குள்ள போகும்போது அவருக்கு அந்த ஸ்மெல் தாங்கவே முடியல. இந்த இடத்துல போய் இவ எப்படி வேலை பார்க்கறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய்கிட்டு இருக்கும்போது மதி வந்து மீன் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து மதியை பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அதுல மதிக்கு செம்ம கோவம் வருது. டே, என் கடைக்கு வந்தேன்னா ஒண்ணு மீன் வாங்கணும், அது என்ன லுக்கு விட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில இருக்கிற கத்தியை வச்சு மிரட்டுறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, நீங்க பாருங்க, நான் வந்து ஒரு போட்டோ காட்டுறேன், அதை பாத்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கும் மகேஷ்க்கும் கல்யாணம் ஆன போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே மதி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன என் போட்டோவை இப்படி எல்லாம் எடிட் பண்ணி உன் கூட கல்யாணம் ஆன மாதிரி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு மதி சொல்றாங்க, இல்ல இல்ல, நான் எதுக்காக உன் போட்டோவை இப்படி எல்லாம் பண்ணணும், இவ பேரு அஞ்சலி, இவ என்னோட மனைவி, என்னோட ஒய்ஃப் எங்க போனா என்ன ஆனானே தெரியல, இப்ப அவளை தேடிதான் நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மதி சொல்றாங்க, அது எப்படி என்ன மாதிரியே இன்னொருத்தி இருக்கா, ஆச்சரியமா இருக்கே, இன்னும் நிறைய போட்டோ காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதே மாதிரி மகேஷும் அஞ்சலியோட போட்டோலாம் ஒண்ணு ஒண்ணா காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மதியால நம்பவே முடியல, என்ன மாதிரியே ஒரு பொண்ணு இருக்காளே, அதுவும் உன்னோட ஒய்ஃப்னு வேற சொல்றேன், சரி இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இப்போ அஞ்சலியா அவங்க வீட்டாளுங்க எல்லாமே தேடிக்கிட்டு இருக்காங்க, அஞ்சலியை பார்க்காம அவங்களாம் ரொம்ப தவிச்சு போய்கிட்டு இருக்காங்க, நீ அஞ்சலி மாதிரியே இருக்கிறனால எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு மதி வந்து சொல்றாங்க, சரி சரி என்ன உதவி, உன்னைய பார்க்கவும் பாவமா தான் இருக்கு, சரி என்ன வேணும் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ஒன்னும் இல்ல, நீ வந்து அஞ்சலியா வந்து கொஞ்ச நாளைக்கு இங்க நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு மதி மகேஷ் கிட்ட சொல்றாங்க, அது எப்படி நான் அந்த பொண்ணு மாதிரி நடிக்க முடியும், அதெல்லாம் என்னால முடியாது, நான் நானா தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து சொல்றாங்க, எனக்காக ஒரு குடும்பம் ஒன்னால சந்தோஷமா இருக்கணும்னா நீ இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மதி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலியோட அம்மா ரொம்பவே நல்லவங்க, அவங்களுக்கு மட்டும் அஞ்சலியை காணோம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்பவே உடஞ்சு போயிருவாங்க, அவங்களுக்காகயாவது நீ என் கூட நடிக்க வாயேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. கொஞ்ச நேரம் மதி வந்து யோசிக்கிறாங்க. சரி சரி வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, உனக்கு நான் எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மதி சொல்றாங்க, நான் ஒன்றும் பணத்துக்காகலாம் வரல, அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதே லக்ஷ்மி வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. அப்போ ஸ்பீக்கர்ல போட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு மாப்பிள்ள, எங்க இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க, எனக்கு அஞ்சலியை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. இதை கேட்டதுமே மதிக்கு ரொம்பவே ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுது. என்னப்பா இந்த அம்மா இந்த மாதிரி அழுகுறாங்க, சரி சரி நான் இந்த அம்மாக்காகையாவது நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி மதி வந்து மகேஷ் கூட வர்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து மதியை பார்த்துட்டு சொல்றாங்க, நீ இந்த கெட்டப்புல வந்தனா அவ்வளவுதான், எல்லாரையும் நீ தொலைச்சி எடுத்துருவாங்க, நான் வந்து உன்னைய அஞ்சலியா மாத்தி தான் கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு மதியை கூட்டிட்டு ஒரு பியூட்டி பார்லருக்கு போறாங்க. அங்க போயிட்டு இவங்களை இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட போட்டோவை தான் காட்டுறாங்க. அவங்களும் இதெல்லாம் பார்த்துட்டு சரி மேடம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள போனா மதி வந்து தலையை தொட்டா கத்துறாங்க, மூஞ்சில கை வச்சா கத்துறாங்க. சோ அங்க பியூட்டி பார்லர்ல வேலை பார்க்குற பொண்ணு வேர்த்து போயிட்டா. வெளியில நிக்கிற மகேஷ் கிட்ட வந்து சொல்றாங்க, சார் எங்களால அவங்கள ரெடி பண்ண முடியல, தலையில கை வச்சா கத்துறாங்க, பயங்கரமா திட்டுறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ப்ளீஸ் மேடம் அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள எப்படியாவது ரெடி பண்ணிருங்க, உங்களுக்கு நான் பல மடங்கு காசு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதை கேட்டுட்டு அந்த லேடியோ சரி சார் சொல்லிட்டு மறுபடியும் மதியை போயிட்டு ரெடி பண்றதுக்காக போறாங்க. அப்போ மதிக்கிட்ட போயிட்டு மகேஷ் சொல்றாங்க, ப்ளீஸ் மதி எனக்காக கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மதி வந்து இங்க பாரு, நீ ரொம்ப கெஞ்சினன்றதுக்காக தான் நான் உன் கூட வரதுக்கு ஒத்துக்கிட்டேன், அதுக்காக இப்படி இல்லாம டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் வந்து சொல்றாங்க, ப்ளீஸ் கொஞ்ச நேரம் எனக்காக பொறுத்துக்கையன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகி ஓகே பண்ணி எப்படியோ அவங்கள ஒரு வழியா அஞ்சலி மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அச்சசல் நம்ம அஞ்சலி மாதிரியே ரெடி ஆகி மதி வராங்க. மதிய பார்த்ததுமே மகேஷ்க்கு அஞ்சலி ஞாபகம் வந்துருச்சு. பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலி நீ எதுக்காக என்னை விட்டுட்டு போன, நான் நம்ம நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே எல்லாமே செஞ்சேன், நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட அஞ்சலி, என்னை விட்டு நீ போயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க அழுகுறாங்க. மகேஷ் அழுகிறத பார்த்து மதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என்னப்பா நீ இப்படியெல்லாம் அழுகுற அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல இல்ல உன்னை இந்த கெட்டப்ல பார்த்ததுமே எனக்கு என்னோட அஞ்சலி ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மதி வந்து மனசுல நினைக்கிறாங்க, பாவம் இவரு அந்த பொண்டாட்டி மேல எவ்வளவு பாசமா இருந்திருக்காரு, பாவம் அந்த பொண்ணுக்கு வாழை கொடுத்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி மதி வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தானே தெரியும் இந்த மகேஷ் என்ன மாதிரி எல்லாம் அஞ்சலியை போட்டு டார்ச்சர் பண்ணாரு சொல்லிட்டு. இந்த சைடு மகேஷ் வந்து மதியை வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ மதி கிட்ட சொல்றாங்க, ஒவ்வொருத்தவங்களையா காட்டி இதுதான் அஞ்சலியோட அம்மா, இதுதான் அஞ்சலியோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸையும் காட்டிடுறாங்க மதி கிட்ட. மதி அதெல்லாம் பார்த்துட்டு சரி சரி நான் உங்ககிட்ட எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, நீ இப்படியெல்லாம் பேசினா கண்டிப்பா உங்களுக்கு டவுட் வந்துடும், நான் சொல்ற மாதிரி நீ அவங்க கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எப்படியெல்லாம் பேசுவாங்க, எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணுவாங்க, அது எல்லாத்தையுமே மதிக்கு வந்து கத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மதி வந்து மகேஷ் கிட்ட சொல்றாங்க, என்னால இப்படி நடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனா ரொம்பவே கஷ்டம்ப்பா, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச்சு வராது, ஓரளவுக்கு நான் ட்ரை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் கிட்ட சொல்றாங்க. அப்போ மகேஷ் மனசுல நினைக்கிறாங்க, ஒருவேளை துளசி வெற்றி இவங்க ரெண்டு பேருமே மதியை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க இது அஞ்சலி இல்லைன்னு சொல்லிட்டு, நம்ம எப்படியாவது கொஞ்ச நாளைக்கு சமாளிக்க வேண்டியதுதான், ஆனா ரொம்ப நாளைக்கு இந்த உண்மையை எப்படி மறைச்சு வைக்க போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அப்படியே தலையில கை வச்சுக்கிட்டே கார் ஓட்டிட்டே வந்துட்டு இருக்காரு. இந்த சைடு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே லக்ஷ்மி முருகன் இவங்க ரெண்டு பேருமே வெளியில நின்றுட்டு இருக்காங்க. மகேஷோட கார் வந்ததை பார்த்ததுமே லக்ஷ்மி முருகன் ரெண்டு பேருமே ஓடி வராங்க. மாப்பிள்ள அஞ்சலி எங்க, அஞ்சலி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கும்போது மதியை தான் காட்டுறாங்க. மதிய பார்த்ததுமே லக்ஷ்மிக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகுது. அஞ்சலி எதுக்காக அஞ்சலி நீ போனை எடுக்கல, உன்னைய காணோன்னு நான் எவ்வளவு தவிச்சு போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, மாப்பிள்ள என்னாச்சு அஞ்சலிக்கு, ஏன் அமைதியாவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் வந்து இல்ல இல்ல அஞ்சலி வந்து மௌன விரதமா இருக்கா அவங்க அப்பாக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ அப்படியா, ஆமா ஆமா அவதான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, அப்பா எங்கேயும் போல நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மதியோட கையை பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மதிக்கு ஒண்ணுமே புரியல, என்னையா மௌன விரதம் அது இதுன்னு சொல்லி சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ மகேஷ் சொல்றாங்க நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி கண்ணை காட்டுறாங்க. இந்த சைடு கேக்குறாங்க மகேஷ் கிட்ட, என்னாச்சு மாப்பிள்ள வீடெல்லாம் ஏன் இப்படி எரிஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் வந்து சொல்றாங்க, இல்ல அத்தை கொஞ்சம் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல இருந்து நானும் அஞ்சலியும் இந்த வீட்டுக்குள்ள போகாம வெளியில தான் இருந்தோம், சரி இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவோம்னு நினைச்சிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீங்களே வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுமே லக்ஷ்மினால நம்புற மாதிரியே தெரியல, எப்படி ஃபயர் ஆச்சு அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, சரி அத்தை எதுக்காக வெளியில நின்று பேசிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மகேஷ்க்கு வந்து ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்கு, எங்க லக்ஷ்மி வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவாங்களான்னு சொல்லிட்டு இந்த சைடு மதிக்கிட்ட சொல்றாங்க, என்னை மட்டும் தயவு செஞ்சு மாட்டி விட்டுறாத, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், எப்படியாவது நடிச்சு இவங்க கிட்ட அஞ்சலி மாதிரியே ஆக்ட் பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மி வந்து அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, இப்ப எப்படிமா இருக்கு வாமிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மதிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன வாமிட்டா, என்ன புதுசு புதுசா ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இப்ப பரவாயில்ல ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இருந்தாலும் முருகனுக்கு ஒரே டவுட்டா இருக்கு, ஏன் அஞ்சலி வந்து அமைதியாவே இருக்கா, இப்படியெல்லாம் அவ இருக்க மாட்டாளே, மௌன விரதமா இருந்தாலும் ஏதாவது பேசிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டே இருப்பாளே, ஏன் இப்ப ரொம்ப அமைதியா இருக்கா, டவுட்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி முருகன் வந்து குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மகேஷ் வந்து முருகன் கிட்ட சொல்றாங்க, என்னாச்சு ஏன் அஞ்சலியவே ஒரு மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு முருகன் சொல்றாங்க, இல்ல அஞ்சலி ரொம்ப மாறிட்ட மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ஆமா அவங்க அப்பா இறந்ததுல இருந்தே அவ இப்படிதான் இருக்கா, யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறா, கேட்டா மௌன விரதம்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு லக்ஷ்மி வந்து சொல்றாங்க, எனக்கு எப்படியோ அஞ்சலிய பார்த்தாச்சு, எனக்கு அதுவே போதும், அஞ்சலிக்கு என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், ஆனா இப்ப அஞ்சலி நல்லா இருக்காளே, எனக்கு அதுவே போதும் மாப்பிள்ள, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முருகன் வந்து அஞ்சலியவே தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் லக்ஷ்மி முருகன் கிட்ட சொல்றாங்க, முருகா நீ கொஞ்சம் யோசிச்சு பத்தியா, அஞ்சலி நம்ம அஞ்சலி மாதிரியே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு முருகன் சொல்றாங்க, ஆமா எனக்கும் அதே மாதிரி தான் தோணுது, அஞ்சலிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு குழப்பத்தோட தான் போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம துளசி வெற்றி இவங்க வந்து மதிக்கிட்ட பேசுனாங்கன்னா அப்புறம் இருக்கு, கண்டிப்பா நம்ம துளசி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. பட் மகேஷ் வந்து எப்படியாவது மேனேஜ் பண்ணி கதையவே மாத்திருவாரு. ஆனா ரொம்ப நாளைக்கு இவர் இப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பா மதிய பத்தின விஷயம் எல்லாருக்குமே தெரிய வரும்போது மகேஷ் வந்து எப்படி சமாளிக்கிறாருன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.